ஓம் நமச்சிவாய். தலைவாசலுக்கு நேர் எதிர்புறத்தில் பூஜை அறை வரலாமா? ஸோ அகலமான பிளாட்டாக இருக்குது, அதில் அகலமான பில்டிங் கட்ட போகிறோம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா கிழக்க பார்த்த வீட்டிற்கு மட்டுமே அது பொருந்தும். பூஜை அறை ஹாலனுடைய கன்னி மூலையில் அமையும் போது தலைவாசலுக்கு நேர் எதிர்புறத்தில் இருக்கும். சாமியும் கிழக்க பார்த்துருக்கும். முந்தி காலத்து வீடுகள்லாம் அப்படி தான் இருக்கும். முன்னாடி வந்து பார்த்தோம்னா பூஜை அறை தெரியும். பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது தலைவாசலை பார்க்குற மாதிரி அமைப்பு இருந்திருக்கும். இப்போல்லாம் அந்த மாதிரி யாரும் கட்டுறதில்ல. ஸோ நீங்கள் கன்னி மூலையிலையும் ஈசான மூலையிலையும் பூஜை அறை வைக்க வேணாம்னு சொல்லிட்டு ஒரு சில சாரார் சொல்லிட்டு இருக்காங்க. அது பிழை. ஈசானத்திலையும் கன்னி மூலையிலையும் சந்திக்கும் இடத்துலையும் பூஜை அறை இருக்கணும். அப்போ தலைவாசலுக்கு நேர் எதிர்புறத்தில் ஒரே ஒரு திசைக்கு மட்டும் பொருந்தும். அது கிழக்கு தலைவாசலுக்கு உண்டான அமைப்பு மட்டுமே பொருந்தும். மிச்சம் வடக்கு தெற்கு பொருந்தாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு வீடு கட்ட போகிறீங்கன்னா கிழக்க பார்த்த வீடாக இருந்தால் நீங்கள் East ஃபேஸிங்கில் இருக்கிற ஹவுஸுக்கு நேர் எதிர்புறத்தில் வர்ற மாதிரி அமையும். வணக்கம்.